முதல் தமிழ்தான் இன்றைக்கு நான்காவது தமிழாக நம்மால் கருதப்படுகிற அறிவியல் தமிழ்.
ஐயா, உங்களுடைய பயணங்களை மிக அழகாக எங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிறீர்கள். ஒரு ஆசிரியராக, அதே சமயத்தில் ஒரு ஆய்வாளராக, இன்னும் முக்கியமாக தமிழ்நாட்டு மக்களுடைய கல்வி சார்ந்த அமைப்பியலை திட்டமிடக்கூடிய திட்ட கமிஷனுடைய ஒரு உறுப்பினராக நீங்கள் இருக்கிறீர்கள். மிகுந்த வாழ்த்துகள். இப்போ உங்ககிட்ட ஒரு முக்கியமான செய்தியை அடுத்த தலைமுறைக்கு நாம் பதிவு செய்ய வேண்டும். இந்த பதிவு வந்து இப்போ நம்ம ரெக்கார்டிங் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த இருபத்தி ஐந்து வருடங்கள்ல, இன்னும் ஒரு முப்பது நாற்பது வருடங்கள் கூட நீங்க வச்சுக்கலாம். இந்த காலகட்டத்துல தமிழ் மக்கள் வாழ்வியல், சிந்தனை, அவங்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய எதிர்பார்ப்புகள், அவங்க வந்து காலத்தையும் உலகத்தையும் எதிர்கொள்ளும் அந்த தன்மை எல்லாமே, சென்னையுடைய அமைப்பியல், கல்வியுடைய அமைப்பியல், ஆசிரியர்களுடைய சிந்தனையியல் எப்படி இருந்துச்சு, மாணவர்கள் எப்படி இருக்கிறாங்க, பெற்றோர்கள் எப்படி இருக்கிறாங்க, அரசுகளுடைய சிந்தனை நிலை, கவர்மெண்ட்டுடைய சிந்தனை நிலையே மாறும். ஏன்னா நீங்க பிளானிங் கமிஷன்ல இருக்கும்போது என்னென்ன வேணும்னு கவர்மெண்ட்டுடைய எதிர்பார்ப்புகளே ஒரு இருபத்தஞ்சு வருடங்கள்ல ஒரு மாற்றத்தை, அது அதுதான் பரிணாமன்றது எல்லா லெவல்லையும் நடக்கும். மாலிகுலர் லெவல்லையும் நடக்கும், செல் லெவல்லையும் நடக்கும், ஆர்கன் லெவல்லையும் நடக்கும், சிஸ்டம் லெவல்லையும் நடக்கும். ஒரு ஸ்டூடெண்ட் எப்படி யோசிக்கிறாங்கிறது மாறும் காலத்தால, அவனுக்கு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியருடைய சிந்தனை மாறும், இவங்க ரெண்டு பேருக்கும் காமனா இருக்கிற அந்த பேரண்ட்ஸ் உடைய சிந்தனை மாறும். அந்த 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 டோட்டல் ஈகோ சிஸ்டமே ஒரு மாற்றத்தை டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல பெற்றிருக்கும். நீங்க ஆய்வு செய்த மண்புழுக்கள் தான் ஒரே மாதிரி இருக்கும் ஆரம்ப காலத்துல இருந்து, சொல்ல முடியாது, அவை கூட கொஞ்சம் மாற்றத்தை பார்க்கலாம். ஆனா மனிதன் மனிதன் சார்ந்தது வந்து ரொம்ப ஃபாஸ்டா வருது, ஏஐ எல்லாம் உள்ள வந்துருச்சு. நீங்க இருபத்தைந்து வருடத்துல பார்த்த மாற்றங்கள் என்ன? இந்த மாற்றங்கள் உங்களுக்கு மகிழ்வை தருகிறதா அல்லது ஒரு வகையான அச்சத்தை தருகிறதா என்பதனை எங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியுமா?
ஒரு அருமையான கேள்வி. பட் நீங்க சொன்ன மாதிரி மாற்றம்ங்கிறது வந்து ப்ராக்ரஸ் அப்படின்னு தான் நார்மலா பேசுவோம். அந்த ப்ராக்ரஸ் அப்படின்னு பார்க்கும்போது ப்ராக்ரஸ்ல வந்து அதனுடைய அட்வான்டேஜஸும் இருக்கலாம், டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்கலாம். நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ சாதாரண கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கல்வி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்ந்துட்டு போகுது. அதாவது மாடர்னைசேஷன், நிறைய கான்செப்ட்ஸ். அதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் family time was the best time.
நிறைய வந்து ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ப்ரையாரிட்டி லிஸ்ட் ஆஃப் டென்ல வந்து டாப்ல இருக்கும். First and second family and friends. வெளியே போகிறோமா, ஃப்ரெண்ட்ஸோட இருப்போம், ஃபேமிலியோட இருப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ரெண்டுல அந்த இன்டர்நெட் வந்து போகிறது பாருங்க. அதுக்கப்புறம் அந்த இன்டர்நெட் அப்படியே கிர்ன்னு மேலே போயிட்டு today top most position is used by the internet. Maximum time used by any individual today is not with family or friends but only with இன்டர்நெட்ங்கிறது வந்து எஸ்டாப்ளிஷ்ட் ஃபேக்டருங்க. அது சேஞ்ச் ஆகி போச்சு. அடுத்தது வந்து ஏஐ வந்து எல்லாத்தையும் கொண்டு வரணுங்கிறது. ஏஐ வந்து ஹேஸ் இட்ஸ் ஓன் லிமிடேஷன்ஸுங்கிறத நாங்கள் வந்து உணரணும். ஆர்டிஃபிஷியல், அதுதான் அதோடைய பேர் வந்து artificial intelligence, whereas human intelligence is the original intelligence. அது வந்து நாங்கள் மறந்துடுறோம். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல வந்து அவங்களுக்கு வந்து அந்த it reacts only on what we feed the organisms. Development அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாடு எப்போதுமே வந்து ஒரு முன்னோக்கி தான் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு அந்த கரிக்குலம் கமிட்டின்னு சொன்ன உங்களுக்கு டூ அதான் டூ தௌசண்டில் தான் நாங்கள் அதை பண்ணோம். டூ தௌசண்ட் எயிட்டீனில் டூ தௌசண்ட்க்கு அப்புறம் அந்த புக்ஸ் அப்படியே ரிவைஸ் பண்ணலையே அப்படிங்கிற ஒரு ஆர்வம், புக்ஸை ரிவைஸ் பண்ணணும், சிலபஸை ரிவைஸ் பண்ணணும், கரிக்குலம் ரிவைஸ் பண்ணணுங்கிற ஒரு ஆர்வம் வரும்போது தான் ஒரு அருமையான முயற்சிங்க. அந்த முயற்சியில வந்து நீங்க நம்ப மாட்டீங்க, அஞ்சு சிலபஸை வந்து compare. Tamil Nadu syllabus is an amalgamation of I C S E, Finland, Singapore, C B S E and our own syllabus வச்சு உருவாக்குனது தான் இங்கே இருக்கிற கரிக்குலம். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்களுக்கு அந்த ப்ராட் பேஸ்ட் நாலேஜ் கொண்டு வரணும் என்று சொல்லும்போது சில நேரங்களில் வந்து இது முக்கியமாக வந்து இந்த பிளாட்ஃபார்ம் வழியாக உங்கள் வழியாக நான் கூற விரும்பணும் உலகத்துக்கு. நாங்கள் கரிக்குலம் எழுதிட்டு இருக்கிறோம். திடீர்னு ஒரு நாள் வந்து எங்களுடைய அந்த செயலர் அவர் வந்து சொன்னார், அரசுடைய செயலர் ஐஏஎஸ் அதிகாரி, அவர் வந்து சொன்னார் இந்த மாதிரி சார் பைத்தன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றார். நீங்க முன்னேற்றம்னு சொல்றீங்களா, பைத்தன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றாரு. சொல்லிட்டு நம்ம எப்படி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிறாரு. பண்ணிடலாம் சார் அப்படின்னு சொல்லி அந்த கம்ப்யூட்டர் செக்ஷன் அவங்க சொல்லும் பொழுது பைத்தன் ஸ்கூல் லெவல்ல கொண்டு வந்துட்டோம். டீச்சர்ஸுக்கு உடனே ட்ரைனிங் கொடுக்கணும், கொஞ்சம் அவேர்னஸ் கொடுக்க ஆரம்பிச்சோம். ஆனால் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில டிகிரி படுற புள்ள வந்து பைத்தன் படிக்கல. அந்த அளவுக்கு வந்து கல்வியை வந்து முன்னேற்றம் கொண்டு வரணுங்கிற ஒரு நோக்கத்தை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டு வரணும். சேஞ்ச் is a progress தான். Change is something which happens eventually every time. கல்வியுடைய அந்த நோக்கெல்லாம் கொண்டு போகும்போது எங்களுடைய ஒரே ஒரு நோக்கம் என்னன்னா ப்ராட் பேஸ்ட் எஜுகேஷன். இப்போ நிறைய பேருடைய கருத்து என்னன்னா மும்மொழி கொள்கையை கொண்டு வரணுங்கிற ஒரு கருத்து, நாலு மொழி அஞ்சு மொழி. Tamil Nadu has never been against any particular language. தனிப்பட்ட முறையில் அவங்க படிக்கலாம். சில பேர் வந்து அதிகமாக லாங்குவேஜ் படித்தா நல்லதுன்னு சொல்லும்போது லாங்குவேஜ் அதிகமாக படிச்சீங்கன்னா you become only linguistic, it doesn't improve your knowledge, you become a linguistic. Linguistic is an option. Whereas knowledge you can gain even with one language or two languages, which we have proved already to the country, to the world.
ஸோ அந்த இதுலேயும் நாங்கள் வந்து நல்லா முன்னேறிட்டு இருக்கோம். உணவு பழக்கங்களில் தான் கொஞ்சம் நாங்கள் வந்து கண்டாமினேஷன் ஆரம்பிச்சிட்டோம். கண்டாமினேஷன் தான் நான் சொல்கிறேன் அதை, because நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் வந்து திடீர்னு வந்து உணவுகளை வந்து பயங்கரமாக மாற ஆரம்பிச்சது. அரிசி எங்களுடைய ஸ்டேபிள் ஃபுட் தான் இருந்தது. அரிசியிலேருந்து இட்லி தோசையாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், அப்படி இருக்கும்போது வெளிநாட்டிலேருந்து கொஞ்சம் பீஸா, பர்கர் இந்த மாதிரி பொருட்களும் வர ஆரம்பிச்சது. ஓரளவுக்கு வந்து உணவு வந்து I'm not against any particular food, but அதனுடைய நன்மைகள் தீமைகள் என்ன என்று தெரியாமல் ஃபுட்டில் கலரேஷன்ஸு, ஆர்டிஃபிஷியல் இன்க்ரீடியன்ட்ஸ், அதாவது இந்த ப்ராசஸ்டு ஃபுட் அதிகமாக வந்து உபயோகிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது வந்து அவங்களுக்கு தெரியாமல் சாப்பிடும்போது அவங்களோட உடல் நலமும் பாதிக்க ஆரம்பிக்குது. முன்னேற்றம் அப்படின்னு சொல்லும்போது கம்ப்யூட்டரைசேஷன். ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து கம்ப்யூட்டர்ஸில் ஒர்க் பண்ணும்போது அவங்க நைட் ஷிஃப்ட்ஸ் பயங்கரமாக ஒர்க் பண்ணுறாங்க. நைட் ஷிஃப்டில் ஒர்க் பண்ணும்போது அவங்க லைட்டில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. எங்களுக்குன்னு ஒரு குரோனோபயாலஜிக்கல் ரிதம்னு ஒன்று இருக்கு இல்லையா, சர்க்கேடியன் ரிதம். அந்த சர்க்கேடியன் ரிதம் கெட்ஸ் அஃபெக்டட். இதனாலே வந்து பல பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த லைட் மூலியமா டோபமைனுடைய ரெகுலேஷன்ஸ், உள்ளார இருக்கிற ஹார்மோனல் ரெகுலேஷன்ஸ் மாறுறதால பல பேருக்கு வந்து இந்த ஸ்டெரிலிட்டி கண்டிஷன்ஸ் எல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாமே டெவலப்மெண்ட்டுடைய சைடு எஃபெக்ட்ஸ் கூட வருது, வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. So what is required today is sustainability. சஸ்டைனபிலிட்டிங்கிறது வந்து ஒரு ஒரு balanced way of approach in life. நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை போன்ற மாநகரங்கள், சென்னை, கோவை, மதுரை, திருச்சி எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா ஈவினிங்கில் வந்து eating out has become a regular habit. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுவும் முக்கியமாக வீக்கெண்ட்ஸில் வந்து eating out has become a regular habit மாதிரி ஆயிடுச்சு. ஸோ லாட்ஸ் ஆஃப் சேஞ்சஸ் வரும்போது health related changes, school related changes, education related changes. ஒரு தவறான கருத்து என்னன்னா, ஸ்கூல் அப்படின்னு சொல்லும்போது ஒரு யூனிஃபார்ம் இருக்கணும், ஷூஸ் இருக்கணும், டை இருக்கணும், இங்கிலீஷ் மீடியமாக இருக்கணும், அப்போ தான் வந்து கல்வி வந்து சிறப்பாக இருக்குங்கிற ஒரு தவறான கான்செப்ட்ஸாக இருக்குது. There are very beautiful government schools which are delivered. There also very poor private schools which are charging heavily. ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸும் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு மாறுதல் வந்துட்டு இருக்கும்போது தான் முதலமைச்சர் வந்து இப்போ சமீபத்தில் பல திட்டங்கள் கொண்டு வந்து, புதுமை பெண் திட்டம், இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும், அந்த மாதிரி பல திட்டங்கள் கொண்டு வந்து குழந்தைங்களுக்கு வந்து நிறைய இந்த மாதிரி கல்வி போய் சேரணும். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சீங்கன்னா seven point five percent reservation அந்த குழந்தைங்களுக்கு இருக்கு ஹையர் எஜுகேஷனுக்காக, ப்ரொஃபஷனல் கோர்சஸுக்காக கொண்டு வரும்போதெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்கு. What is required today is sort of motivation for children. வேற ஒன்றும் கிடையாதுங்க. அவங்களுக்கு வந்து தெரியாது. இன்னும் வந்து பல குடும்பங்கள்ல என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னப்பா படித்தா என்ன ஒரு டாக்டர் ஆகணும், இல்லைன்னா ஒரு இன்ஜினியர் ஆகணும், இல்லைன்னா ஒரு கம்ப்யூட்டர் படிக்கணும், இல்லைன்னா இந்த botany, zoology, physics, chemistry, mathematics, அந்த பக்கம் history, English, social sciences, psychology அப்படி தான் நினைக்கிறாங்க. பட் இன்னைக்கு நம்ம நாட்டில் நூற்றி பதிமூணு வகையான கோர்சஸ் உண்டு.
ஸோ நூற்றி பதிமூணு வகையான கோர்சஸ் உண்டு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, எது படித்தா வேலை கிடைக்கும்ன்ட்டு. அப்படி கிடையாது, எது படித்தாலும் வேலை கிடைக்கும். ஏன்னா என்ன படிக்கிறோங்கிறது முக்கியம் கிடையாது, எப்படி படிக்கிறோங்கிறது முக்கியம். ஸோ அந்த கான்செப்ட் இப்போ நான் ஜுவாலஜி தான் படித்தேன், but today I'm able to deliver lot of things. So any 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 course gives you inputs, any course gives you awareness, any course gives you that strength to analyse. அதுதான் முக்கியம். எஜுகேஷனுடைய மெயின் ரிக்வயர் இது function is to make people think. அந்த திங்கிங் கெப்பாசிட்டி வந்துட்டா போகிறோம், we have succeeded. So அதில் வந்து தமிழ்நாடு we have been able to grow. நிறைய குழந்தைங்க வந்து கிராமத்துலேருந்து கூட இன்னைக்கு நிறைய பேர் படித்து முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தமிழ்நாடு அரசு இப்போ சமீபத்தில் வந்து மாடல் ஸ்கூல்ஸ் அப்படின்னு ஆரம்பிச்சு, மாடல் ஸ்கூல்ஸில் வந்து நல்ல சிறப்பாக படிக்கிற குழந்தைங்களுக்கு ரெசிடென்ஷியல் ஸ்கூலாக கன்வெர்ட் பண்ணி பெஸ்ட் ஆஃப் டீச்சர்ஸ் அங்கே போஸ்ட் பண்ணி அந்த குழந்தைங்களுக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்து அந்த குழந்தைங்க நிறைய பேர் வந்து ப்ரொஃபஷனல் காலேஜஸ்ல போன வருஷமும் சேர்ந்துருக்காங்க, இந்த வருஷமும் சேருவாங்கிற நம்பிக்கை இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு progress has been there in education, progress has been there in health. Government hospitals எல்லாம் வெல் எக்யூப்ட்னா. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது ஹெல்த், எஜுகேஷன், ஃபுட் ஹேபிட்ஸில் கொஞ்சம் ஃப்ளக்சுவேட் ஆகிட்டு இருக்கிறோம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் அந்த பீப்புளுடைய ஆட்டிடியூட் வந்து கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி இந்த வார்ம்த் வந்து குறைஞ்சிருக்கு. அது வந்து even in traffic you can see, அந்த டிராஃபிக்ல வந்து இன்டாலரன்ஸ் லெவல் வந்து அரகன் டிரைவிங் அது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கு. அங்கே தான் கொஞ்சம் we are depending negative, not only here, throughout the country, throughout the country I'm telling. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லெஸ்ஸாக தான் இருக்குது, பட் ஸ்டில் அது வந்து கொஞ்சம். So these are the things which are happening. But on one side, education and health, we are progressing very well.